இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. கீழ் வீடு தான். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தபால் தந்தினருக்கும் ஐயர் பங்களாவுக்கும் சென்டரில் வரும். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் நிப்பாட்டிக்கலாம். வீடு வந்து புது வீடு தான். ரெண்டு பெட்ரூமுமே சின்ன பெட்ரூம் தான். ஒரு வெஸ்டர்ன் டொய் இந்தியன் டாய்லெட் ஒன்று வந்துடும். ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாஷிங் மிஷினுக்குன்னு தனியாக வச்சுருக்காங்க வீட்டுக்கு வெளியவே. லீஸ் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நாலரை லட்சம்னா பேசிக்கலாம். பின்னாடி ஒரு கேட்டு இருக்குது, அங்கிட்டு ஒரு வழி இருக்குது வீட்டுக்கு பின்னாடி.